அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். பெயர் ரேவதி. வயது 31. படிப்பு BE CS. ராசி மேசம். நட்சத்திரம் அஸ்வினி. லக்கணம் மீன். சுத்த ஜாதகம். நிறம் சிகப்பு. உயரம் 5.4. எடை 52. அப்பா லேட் இல்லை. அம்மா குடும்பத் தலைவி. அண்ணன் ஒருவர், திருமணமாகிவிட்டது. வீடு தார்ஸ் வீடு ஒன்று, ஓட்டு வீடு ஒன்று, விவசாய நிலம் உள்ளது. இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், நல்ல வேலை, அரசு வன்னியர் மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.